ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
Thiruvempavai 7வது பாடல். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்பச் சிவன் என்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேறு மெழுகு ஒப்பாய் என்கானை என்னரையன் இன்னமுது என்று எல்லோரும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வண்ணஞ்ச பேதையர் போல் வளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய். வழக்கப்படிதான் வெள்ளை பிள்ளையா இருக்காதுதான். தொட்ட இடம் தோறும் தெய்வீகம் மணக்கும். அதன் காரணமாகத்தான் திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று சொல்லி வைத்தார்கள். அன்னே இவையும் சிலவோ, நாங்கள் எல்லாம் அப்படியே ஒவ்வொருத்தரா ஒவ்வொன்று சொல்லி எழுப்பின்னு வரோம், அது இவ்வளவுதானா அண்ணு இது அப்படின்னு. அப்படிப்பட்ட இவர்கள் எழுப்பி கொண்டு வருகிறார்கள். இந்த பெண்மணியும் மறுபடியும் மறுபடியும் சொல்கின்றேன், பக்குவப்படாதவர்கள் அல்ல, பக்குவப்பட்டவர்கள். தன்னை மறந்து உறக்கத்தில் ஆழ்ந்து இருக்கிறார்கள். தெரிகின்றதா? அதன் காரணமாகத்தான் அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான். அந்த பொண்ணு அப்படி தூங்கிட்டு கால, இல்லை இல்லை அவளெல்லாம் திட்டாதீங்க தயவு செய்து. அனைவருக்கும் ஒரு பணிவான வேண்டுகோள், யாரையும் நாம் திட்ட வேண்டாம், ஏச வேண்டாம். நாம் ஏதோ நல்லா இருக்கணுங்கிற அது மட்டும் இல்லை, ஒருவரை நாம் ஏசும் பொழுது திட்டும் பொழுது நம்முடைய புண்ணியங்கள் பாதி அவரிடம் சென்று விடுகின்றன. அவர் செய்த பாவங்கள் பாதி நம்மிடம் வந்து விடுகின்றன. அது ஏன் தெரிஞ்சே இந்த தண்ட செலவு பண்ணணும், செய்யலாமா? இந்த லௌகிகமாக பார்த்தா இன்னொரு விசேஷமும் உண்டு. யாரையும் திட்டாமல் இருந்தா வம்பு வழக்கு இல்லை, ஏதோ அமைதியாக இருந்துட்டு போயிடும். ஆகவே பல அமரர் உன்னற்கு அறியான், தேவாதி தேவர்களாலேயே அவனை நினைப்பதற்கோ பூஜை செய்வதற்கோ கடினமாக இருக்கின்றது. பல அமரர் உன்னற்கு அறியான். அப்படி இருக்கும் பொழுதோ திட்டலாமா? ஏன்னா அந்த பொண்ணினுடைய இதுவரைக்கும் பார்த்த அதனுடைய தொடர்ச்சி அதே போல இருக்கின்றது. பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் ஏகமேவம் அத்விதீயம் பிரம்மங்கிறது. பட்டினத்தார் சொல்றார், ஒன்றே நின்றீரு தெய்வம் குண்டெரு பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசு வேறும் எங்கள் பரமன் என்னையாது தமிழ். ஞானசம்பந்தர் பாட்டு. அப்படிப்பட்ட அந்த பரம்பொருள் உன்னற்கரியான் ஒருவன், ஒரே ஒருத்தந்தான். இரும் சீரானும் ஆகாயத்திலையும் பூமியிலையும் நம்ம கட்டி காக்கக்கூடியவன். நமது பாவ புண்ணியங்கள் என்று சொல்லக்கூடிய அவற்றை தெரிந்து அளந்து நமக்கு அருள் செய்யக்கூடியவன். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. வள்ளுவர் வாக்கு. வள்ளுவர் தெய்வத்தை பற்றி கடவுளை பற்றி சொல்லவில்லை, இதோ திருக்குறளே சொல்லிட்டன. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், வள்ளுவர் லக்ஷ்மி தேவியை பற்றி பலவாறாக சொல்லி இருக்கின்றார். அட, அது வைகுண்டம்னு சொல்றோம், அதை பற்றின தகவல் திருக்குறளில் இருக்கு. புண்டரீகாட்சன்னு சமஸ்கிருதத்தில் சொல்லுவார்கள். அதை முத முதல்ல தமிழ் படுத்தினது வள்ளுவர் தான் ஐயா. அது நாம படிக்கல, அதனால அவரவர்கள் <laughs> வள்ளுவர் எந்த தெய்வத்தையும் சொல்லவில்லை. எங்க போக தாமரை கண்ணான் உலகு, அங்க தெளிவா வருது, திருக்குறள்ல இருக்கு. தாம் வீழ்வார் அந்த திருக்குறள்ல. ஆகவே தயவு செய்து நம் பாரத தேசத்தில் உலகத்துக்கே ஞானத்தை சுவாமி விவேகானந்தர் சொன்னதைப் போல அள்ளி வீசக்கூடிய ஞான பூமி இது. தயவு செய்து வாருங்கள், நல்லவற்றை Vishwam Visuals நமக்காக வழங்குகின்றது. தெரிகின்றதா? ஒருவன் இரும் சீரான் பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமுமே பட்டினத்தார் சொன்னார்னு சொன்னமே, அப்படிப்பட்ட ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப. ஆகா ஆகா ஆகா, சின்னங்கள் கேட்பன்னா இந்த பஜனை அல்லது சுவாமி நாம சொல்லும் பொழுதும் இந்த சத்தம். அடுத்தது கோவிலில் அந்த வெண் சங்கம் ஊதுவார்கள், சங்கு ஒலி எழும்பும் விருப்பொடு வெண் சங்கம் ஊதா ஊறும், தமிழ்ல பாட்டு இருக்கு, தெரிகின்றதா? அப்படிப்பட்ட சங்கொலிகள் இந்த நாமம் சங்கீர்த்தனம் அந்த முழக்கங்கள் கேட்கும் பொழுது அம்மா சின்னங்கள் கேட்ப, அந்த ஓசை கேட்ட உடனே சிவசிவா சிவபெருமானே சிவபெருமானே திருச்சிற்றம்பலம் எல்லாம் ஒரே ஒரு தடவை சொல்றீங்களா? அடியன் சொல்வதை அப்படியே சொல்லுங்கள். திருச்சிற்றம்பலம்.
காரணம், ஒரு முறை திருச்சிற்றம்பலம் என்று சொன்னால் 21,600 தடவைகள் நமசிவாய மந்திரத்தை சொன்ன அந்த பலன் உண்டு. காரணம் என்ன? ஒரு நாளைக்கு நாம விடுற மூச்சு காத்து, உங்க விஞ்ஞானம் 21,600 தடவை. அப்ப நாள் முழுவதும் அந்த பரம்பொருளை நாம் நினைத்து சொன்ன புண்ணியம் எளிமையாக கிடைக்கின்றதே. திருச்சிற்றம்பலம் சொல்லப்படாதா? அப்படிப்பட்ட அவனுடைய சிவபெருமானுடைய சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். அது மட்டுமல்ல, தென்னாடுடைய சிவனே போற்றி. ஐ ஐ உங்க பாருங்க. அம்மா தாயி, அடியே நான் சொல்ல சொன்னேன் உங்களை, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று நீங்களே சொன்னீர்கள் அல்லவா? கேவலம் நான் சொன்னதற்கு இப்படி எல்லோரும் பதில் சொல்கிறீர்கள் அப்படின்னு கேட்கணுமா? அடுத்த வரியில அதுதான் மாணிக்க வாசகர் சொல்றார், தென்னா என்ன முன்னம் தீசேரி மெழுகு ஒப்பாய். என்னையா தமிழுது? தென்னாடுடைய அந்த உடைய எடுத்துருங்க. அதை சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே தனு தனு அவ்வளோதான். அழல் இடைப்பட்ட மெழுகு போல உருகி போய் விடுகின்றாளாம். தீ சேர் மெழுகு ஒப்பாள். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானை பற்றி சொல்ல ஆரம்பிச்சோடனே நெருப்புல பட்ட மெழுகு மாதிரி உருகி போகக்கூடியவள் நீ. அப்படிப்பட்ட நீ அம்மா, என் ஆணை, எங்க அப்பா, என் அரையன், என் தலைவன், அமுது எனக்கு பிறப்பு இறப்பற்ற நிலையை அளிக்கக்கூடிய பரம்பொருள் இன்னமுது என்று எல்லோரும் சொன்னோம் கேள்வேராய். இன்னும் துயிலதியோ, எவ்வளவு சொல்லியோ அது நீ விவரமறியாது பொண்ணு இல்லையே அம்மா. இன்னும் துயிலதியோ வண்ணஞ்ச பேதையர். என்னங்க கடுமையா திட்டுற மாதிரி இருக்கே அப்படின்னா அடுத்த சொல் சேர்த்துக்கணும். வண்ணஞ்ச பேதையர் போல். அழகு அழகையா தமிழ். என்னவோ கடுமையான அந்த நெஞ்சம் கொண்டதைப் போல, வண்ணஞ்சம் கொண்டதைப் போல, அறிவிலிகளைப் போல, பேதைகளைப் போல, பேதையர் போல், வண்ணஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால். ஒன்றும் சும்மா வா, என்ன அசைய கூட மாட்டேங்கிற, திரும்பி கூட படுக்கிற, வாயும் திறக்கல, வாழா கிடத்தியால். ஓஹோஹோ. என்னே துயிலின் பரிசையில் ஒரு எம்பாவை. இந்த தூக்கத்துக்குத்தான் என்ன சக்தியா?
என்று அங்கே இந்த பாடல் முடிகின்றது. இந்த பாடலில் உள்ள நுணுக்கமான பொருள் இறைவனை தந்தையாக சொல்லி இருக்கின்றது, இறைவனை நம்மை ஆளக்கூடியவனாக சொல்லி இருக்கின்றது, இறைவனை நமக்கு பிறப்பு இறப்பற்ற நிலையான அந்த முக்தி நிலையை சொல்லி அதை சொல்கின்றது. அடுத்தது இன்னொரு நுணுக்கம், அவனுடைய நாமங்களோ சின்னங்களோ கேட்டாலே அப்படியே மெய்மறந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு போகக்கூடியது. அப்படிப்பட்ட நிலையை அவள் அடைந்தவள் ஒருவேளை அந்த நிலையில இருக்காளா என்றும், ஆகவே தன் நெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன் நெஞ்சே தன்னை சுடும் என்ற வள்ளுவர் வாக்குப்படி நம்ம பற்றி நமக்கே தெரியல, அடுத்தவர்கள் நிலை நமக்கு என்ன தெரியும்? ஆகவே மறந்து போய் கூட அடுத்தவர்களை நாம் எதுவும் சொல்லிவிட கூடாது. உருவத்தை வச்சு ஆடைகளை வச்சு தீர்மானம் செய்துவிடக்கூடாது. அதன் காரணமாகத்தான் வண்ணஞ்ச பேதியர் போல் மலா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோ எம்பாவாய் என்று இந்த பாடலை முடிக்கின்றார். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பாடலை நாளை நாம் தரிசிக்கலாம்.